இந்த தீர்க்கதரிசன புஸ்தகத்தின் வசனங்களிலிருந்து ஏதாகிலும் ஒன்றை எடுத்து போட்டால் தேவன் அவனுடைய பங்கை ஜீவ புஸ்தகத்திலிருந்து எடுத்து போடுவார். இந்த வார்த்தை நம்ம கண்களுக்கு முன்பாக நிறைவேறுது. இது உணர்ந்துட்டீங்கன்னா இயேசுவே மெய்யான தேவன் இன்னும் நெருங்கி போயிருவீங்க. இப்போ கடந்த நாட்கள்ல ஒரு செய்தியை வாசிக்கிறேன். அதுல என்னன்னா, யெகோவா விட்னஸ்னு ஒரு குரூப் எழும்பி இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, யெகோவா தான் தெய்வம், இயேசு தெய்வம் கிடையாது. இப்படிதான் என்கிட்ட சந்துரு வீட்டுக்கு ரெண்டு பேர் வந்தாங்க. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம ஓட விட்டாச்சு அவங்கள. கவனிங்க, அவங்க ஒரு பைபிள் ரெடி பண்ணி இருக்கிறாங்க. என்ன ரெடி பண்ணியிருக்காங்கன்னா, கர்த்தராகி இயேசு வருகிற இடத்துல யெகோவான்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. இயேசு என்கிற அந்த வார்த்தையே அவங்க பைபிள்ல இருக்காது. அவங்க கொஞ்சம் கொஞ்சமா இயேசுதான் தெய்வம்னு சொல்லிட்டு வருவாங்க. உள்ள வந்து அப்படி அவர்களை வழி விலக பண்ணி யெகோவா தான் தெய்வம் சொல்லிட்டு ஒரு பைபிளை கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த வசனம் நிறைவேறணும் தான் பார்த்தா இந்த நாட்கள்ல நிறைவேறுகிறது. என்ன சொல்றாரு? இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் இருந்து, என்னுடைய வசனத்தில் இருந்து ஏதாவது ஒருத்தன் அந்த காரியத்தை எடுத்து போட்டா அவனுடைய பங்கை இந்த புஸ்தகத்திலிருந்து எடுத்து போடுவேன். இயேசு என்கிற நாமத்தை எடுத்து போடுகிறான், அவனுடைய பங்கை எடுத்து போட்டுருவா. ஜீவ புஸ்தகத்தில் அவன் பெயரே இருக்காது. இன்னொரு கூட்டம் எழும்பிருக்கு, ஆசீர்வாதம் மட்டும் உண்டு, உபத்திரவம் கிடையாது. உபத்திரவத்தை புஸ்தகத்திலிருந்து எடுத்து போடுறாங்க, அவன் பெயரை எடுத்து போடுவா. இன்னொரு கூட்டம் இருக்கு, தேவன் அன்பானவர், அவர் கடிந்து கொள்ள மாட்டார், நியாய தீர்ப்பு கிடையாது. நியாய தீர்ப்பையும் கடிந்து கொள்ளுதலையும் ஜீவ புஸ்தகத்திலிருந்து எடுத்து போடுறாங்க. இவர்களுடைய பெயரை புஸ்தகத்திலிருந்து எடுத்து போட்டுருவா. இன்னொரு கூட்டம் இருக்குது, பரலோகம் மட்டும்தான் உண்டு, நரகம் கிடையாது. நரகத்தை எடுத்து போடுகிற கூட்டம் அவர்களுடைய பெயரை இந்த ஜீவ புஸ்தகத்திலிருந்து எடுத்து போடுவா. புரியுதா நான் சொல்றது? அது நடக்குதுல நம்ம கண்களுக்கு முன்பாக. கவனிக்கிறீங்களா? நம்ம கண்களுக்கு முன்பாக வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டு பத்தொன்பது நிறைவேறுகிறது. ஒரு கூட்டம் இயேசு என்கிற பெயரை எடுத்து போடுகிறது. ஒரு கூட்டம் ஆமென் உபத்திரவம் கிடையாதுன்னு உபத்திரவங்களை எடுத்து போடுகிறது. ஒரு கூட்டம் ஆமென் தேவன் அன்பானவர் மட்டும்தான், நியாய தீர்ப்பு கிடையாது என்ற நியாய தீர்ப்பை எடுத்து போடுகிறது. ஒரு கூட்டம் பரலோகம் மட்டும்தான் உண்டு, நரகம் கிடையாது. எப்படி தேவன் நம்மளை நரகத்திற்கு தள்ளுவார் சொல்லி நரகத்தை எடுத்து போடுகிறது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேதத்தில் உள்ள இந்த வார்த்தை தான் உண்மை. அப்படி எடுத்து போடவர்களுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்திலிருந்து எடுத்து போட்டு விடுவார். விசுவாசிக்கிறவங்க நல்ல கையை தட்டி ஆண்டவர் நமக்கு ஆமென் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் பாவத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறார். நம்முடைய பெயர் நிச்சயமாய் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா.
அதனால கள்ள உபதேசங்கள், கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக எச்சரிக்கையா இருங்கள் ஆண்டவர் சொல்லுகிறார். எப்படி எழுதி வச்சிருக்கிறார் பாருங்களேன். அப்ப என்ன நடக்க போகுது? இந்த வசனம் நிறைவேறிட்டுனா பைபிள் முடியுது, உலகம் முடிய போகுதுன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? இந்த வசனத்தை முடிச்சுட்டு கர்த்தராகிய இயேசுவே வாரும்னு வெளிப்படுத்தின விசேஷம் முடியுது. இது நம்ம கண்களுக்கு முன்பாக நிறைவேறதுன்னா என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்து வர போறாருன்னு அர்த்தம். நான் சொன்னது எல்லாம் நடக்குதா இல்லையான்னு கவனிச்சீங்களா? கண்களுக்கு முன்பாக அப்படி நடக்குது. கடைசி காலத்துல இந்த தீர்க்க தரிசனம் தான் கடைசி தீர்க்க தரிசனம். புரியுதா உங்களுக்கு? கடைசியா வரக்கூடிய நிறைவேறக்கூடிய எந்த வார்த்தையும் நிறைவேறிவிட்டது. நாம என்ன செய்ய போகிறோம்?